கோவை அவினாசி ரோடில் உள்ள கிராண்ட் ரீஜண்ட் ஹோட்டலில் மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்ப படிப்புகளுக்கான ரஷ்ய கல்வி கண்காட்சி வரும் 13-ஆம் தேதி நடைபெறுகிறது. இது தொடர்பாக கோவையில் ஸ்டடி அப்ராட் நிறுவன இயக்குநர் சுரேஷ் பாபு, மாஸ்கோவில் உள்ள தேசிய ஆராய்ச்சி நியூக்ளியர் பல்கலை பேராசிரியர் எலனா சரபுல்சேவா, வோல்கோகிரட் பல்கலையின் மெல்கான் ஆகியோர் நிருபர்களிடம் கூறுகையில், ரஷ்யாவில் இந்திய மாணவர்களுக்கு கடந்த ஆண்டு 8000 மருத்துவ இடங்கள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் நடப்பாண்டில் 10,000 மருத்துவ இடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் இந்திய தேசிய மருத்துவமனை ஆணையத்தின் அனைத்து சமீபத்திய விதிகள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரஷ்யாவில் மருத்துவம் படிக்க +2 வகுப்பில் குறைந்தபட்சம் 50% தேர்ச்சி மற்றும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இந்திய மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த கல்வி கண்காட்சி சென்னையில் மே 10 மற்றும் 11-ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து வரும் 13-ஆம் தேதி ரஷ்ய அறிவியல் மற்றும் கலாச்சார மையம், ரஷ்ய பல்கலைகளுக்கான அங்கீகரிக்கப்பட்ட இந்திய நிறுவனமான ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ் சார்பில் கோவை அவினாசி ரோடில் உள்ள கிராண்ட் ரீஜண்ட் ஹோட்டலில் ரஷ்ய கல்வி கண்காட்சி நடைபெறுகிறது. கண்காட்சியில் வோல்கோகிராட் மாநில மருத்துவ பல்கலை, இமானுவேல் கான் பால்டிக் பெடரல் பல்கலைக்கழகம், கான் மாநில மருத்துவ பல்கலைக்கழகம், தேசிய ஆராய்ச்சி நியூக்ளியர் பல்கலைக்கழகம், மாஸ்கோ விமான போக்குவரத்து கல்வி நிறுவனம் உள்ளிட்டவை பங்கேற்கின்றன.
13ஆம் தேதி இதே கல்வி கண்காட்சி கோயம்புத்தூர்ல நடக்க இருக்கிறது. இந்த கல்வி கண்காட்சியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரெஸ் மீட்டுக்காக என் கூட ரஷ்யாவிலேருந்து மாஸ்கோவில் இருக்கக்கூடிய எம்பிஇஐ இன்ஸ்டிடியூட்டோட டாக்டர் எலினா ஐ சரப்புல்சேவா அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஒரு ப்ரொஃபஸர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜியில். அடுத்து என் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வோல்கோகிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட மிஸ் கோர் மெல்கான், அவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் இன் எஜுகேஷனல் மெத்தடாலஜிக்கல் ஒர்க்கில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் மேலும் சில யூனிவர்சிட்டிஸ்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் மாணவர்களையும் அவங்க பெற்றோர்களையும் சந்தித்து ரஷ்யாவில் மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி இந்த கல்வி கண்காட்சிகளில் பேச இருக்காங்க. நம்ம இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து +2 ஸ்டேட் போர்டுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. போன சண்டே நீட் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 2-3 வீக்ஸில் நீட்டோட ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். சிபிஎஸ்சியோட ரிசல்ட்ஸும் வந்துட்டுருக்கு. ஸோ 12th மாணவர்கள் இப்போ வந்து என்ன முடிவு எடுக்கிறது, எப்படி மெடிக்கல் சேர்றதுன்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே நீட் எழுதி அவங்களுக்கு அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்காத பட்சத்தில் வெளிநாடுகள் அவங்களுக்கு என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்குது. இந்த ஆல்டர்னேட்டிவ்ஸில் இப்போதைக்கு இருக்கிற பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா மட்டும்தான். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்எம்சியோட complete rules, set of rules and ரெகுலேஷன்ஸை ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எல்லா காலேஜஸுமே ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கிலீஷ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், டியூரேஷன் ஆஃப் ஸ்டடியாக இருக்கட்டும், இன்டர்ன்ஷிப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் as per NMC guidelines follow பண்ணுறதுனால ரஷ்யாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்க்கான டிமாண்ட்ஸு அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது. இப்போ லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 200% விசா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஒரு 6000 விசா கொடுத்தாங்க அப்படின்னீங்கன்னா, 23இல், 24இல் கிட்டத்தட்ட 12,000த்துக்கு மேலே விசா கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்காக. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 200% increase in visa வந்திருக்கு 2024இல். ஸோ இந்த வருஷமும் இதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால ஒரு 10,000 மெடிக்கல் சீட்ஸை ரஷ்யன் கவர்மெண்ட்டு நம்ம இந்தியன்ஸ்க்காக அலாட் பண்ணியிருக்காங்க. எல்லா மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ்லேயும் சில few tens and hundreds of medical சீட்ஸை Russian கவர்மெண்ட்டும் அந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த கல்வி கண்காட்சியில் பங்கு பெற்று அவங்களுக்கு தேவையான தகவல்களை அவங்க பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்து I would